ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் நம்ம தோல்வி அடைஞ்சதுக்கு இதுதான் ஒரு காரணம். சீனியர் வீரர்களுடைய அறிவுரைகளுக்கு தற்போது இந்திய கேப்டன் மதிப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசியிருக்காங்க ஜஸ்பிரித் BUMRAH. இது தற்போது இந்திய அணியில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி பகலிரவு டெஸ்ட் போட்டியாக பிங்க் பால் வச்சு அடிலைட் மைதானத்தில் துவங்குச்சு. இந்த டெஸ்ட் போட்டி துவங்கி 2 நாட்கள் முழுதாக முடிவடைந்து மூன்றாவது நாள் சில மணி நேரங்களிலேயே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அணி இந்தியாவை வீழ்த்திட்டாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவுடைய செயல்பாடு இந்த போட்டியில் மோசமாக இருந்துச்சு. முதல் போட்டியில் 295 ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்ற இந்திய அணியாக இப்படி எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் ஆஸ்திரேலியா கிட்ட அடிபணிஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை அனைவராலும் முன்வைக்க முடியுது. ஏன் அப்படின்னா தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய செயல்பாடு பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என அனைத்திலுமே மிக மோசமாக இருந்துச்சு. முதல் டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் மட்டும்தான் இந்திய அணி பேட்டிங்கில் சொதப்புனாங்க. அதற்கு பிறகு பேட்டிங், பவுலிங் என அனைத்திலுமே ஆஸ்திரேலியாவை விட ஒரு படி மேலே செயல்பட்டு அவங்கள அவங்களுடைய சொந்த மைதானத்திலேயே வீழ்த்தி கெத்து காட்டினாங்க இந்தியா. அது மட்டும் இல்லாது அப்போது முதல் டெஸ்ட் போட்டியில் கேப்டனாக இருந்த ஜஸ்பிரித் BUMRAH அவர்களை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முன்னின்று வழி நடத்தினது சீனியர் வீரரான virat kohli அவர்கள் தான். அவங்க தான் எந்த இடத்துல எப்படி செயல்பட வேண்டும், எந்த பேட்ஸ்மேனுக்கு எந்த பாலை வீச வேண்டும், எங்கே ஃபீல்டிங் செட்டப் செய்ய வேண்டும் அப்படின்னு குறித்து ஒவ்வொரு முறையுமே அவங்கள ரொம்பவே நேர்த்தியாக வழி நடத்தினாங்க. அதற்கு ஏற்றவாறு BUMRAH அவர்களும் செயல்பட்டு அந்த போட்டியில் அபாரமாக இந்திய அணியை வெற்றி பெற வச்சிருந்தாங்க. அவங்க தான் ஆட்டநாயகன் விருதை வென்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல் ரிவ்யூ எடுக்கணுமா வேண்டாமா அப்படின்ற ஒவ்வொரு முடிவையுமே virat kohli அவர்களுடைய அறிவுரையின் பேரில் தான் ஜஸ்பிரித் BUMRAH அவர்கள் செஞ்சாங்க.
virat kohli அவர்கள்.
இந்திய அணிக்கு கேப்டனாக இருந்தபோது இந்திய அணி அடைந்த உச்சம் பார்த்தீங்கன்னா யாராலையுமே செய்ய முடியாத ஒரு விஷயமா வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் டாஸ் வின் பண்ண உடனே நாம் வந்து ஃபீல்டிங்கை தேர்வு பண்ணலாம் அப்படின்னு ஜஸ்பிரித் BUMRAH அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல் virat kohli அவர்களும் பிச்சை ஆராய்ந்த பிறகு நாம் ஃபீல்டிங் எடுத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் rohit sharma அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த பிச் முதல் போட்டியை போல் அதிகமாக வந்து ஸ்விங் இருக்காது, அதன் காரணத்தினால நாம் வந்து பேட்டிங்கை தேர்வு பண்ணோம் அப்படின்னா நான்காவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணியை குறைவான ரன்களுக்குள்ளே சுருட்டி நாம் வந்து ஈஸியாக இந்த போட்டியில் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் போட்டியினுடைய முடிவு தலைகீழாக அமைஞ்சிருச்சு. முதல் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் மட்டும்தான் பால் அதிகமாக ஸ்விங் ஆனிச்சு. அதன் பிறகு ஆஸ்திரேலிய அணி தன்னுடைய முதல் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 157 ரன் இந்தியாவை விட அதிகமாக லீடு வச்சு அவங்க ஒரு வலுவான நிலைமைக்கு போயிட்டாங்க. இதுவே இந்திய அணி முதல்ல ஃபீல்டிங்கை தேர்வு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா அணியை முதல் இன்னிங்ஸில் குறைவான ரன்களில் சுருட்டிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய முதல் இன்னிங்ஸில் சூப்பரான ஒரு பேட்டிங்கை வெளிப்படுத்தி அவங்க லீடு வச்சு ஆஸ்திரேலியா அணியை சுருட்டியிருக்கலாம். ஆனால் இந்திய அணி செஞ்ச ஒரு தவறின் காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஜெயிப்பதற்கு அனைத்து வாய்ப்புகளுமே இருந்து அதை வந்து வீணடிச்சிட்டாங்க. அதே போல் களத்தில் rohit sharma அவர்களுக்கு virat kohli அவர்களும் bumrah அவர்களும் கொடுத்த அறிவுரையை அவங்க கேட்கவே இல்லை. அவங்களுடைய விருப்பப்படி தான் முழுக்க முழுக்க ஃபீல்டிங் செட்டப்பை கொடுத்துருக்காங்க. பவுலிங் ரொட்டேஷனும் rohit sharma அவர்கள் விருப்பப்பட்டபடி தான் முழுக்க முழுக்க நடந்திருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஒரு போராட்டமே இல்லாமல் ஆஸ்திரேலியா கிட்ட அடிபணிஞ்சிட்டாங்க. தற்போது மீதம் இருக்கக்கூடிய 3 டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி குறைந்தது 2 போட்டிகளிலாவது வெற்றி பெற்றால் மட்டும்தான் 2025ஆம் ஆண்டு நடக்க இருக்கின்ற உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைய முடியும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.